இஸ்ரேலினுடைய மொசாட் அமைப்பினர் கிட்டத்தட்ட இப்போது ஈரானினுடைய அனைத்து பிரிவுகளுக்குள்ளும் ஊடுருவி விட்டார்கள். ஊடுருவி அவர்கள் முக்கியமான நிலைகளை அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள். இஸ்ரேலினுடைய விமானங்கள் ஈரானுக்குள் செல்வதாக இருந்தால் ஈரானில் இருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு பிரிவாக இருக்கலாம் அல்லது ஏனைய பிரிவுகளை செயலிழக்க செய்கின்றார்கள். ஈரானிலே இடம்பெற்ற ட்ரோன் தாக்குதல்கள் கூட அல்லது பாலிஸ்டிக் மிசைல் தாக்குதலை கூட ஈரானில் இருந்துதான் இயக்கிறதாக இன்னும் ஒரு மேலதிக தகவல் இருக்கின்றது. அதனை யாரும் உறுதிப்படுத்தவில்லை. இவை இப்போது இருக்கின்ற அங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கின்றது. இஸ்ரேல் தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கின்றது, அணு ஆயுதங்களை நாங்கள் தாக்கி கொண்டிருக்கின்றோம். ஒரு நாட்டுக்குள் இன்னொரு நாடு தாக்குதல் நடத்த முடியுமா? ஐநாவினுடைய உறுப்புரை ஐம்பத்தி ஒன்றில் இன்னொரு நாடு மீது படையெடுக்கவோ அல்லது தாக்குதல் நடத்துவதோ அது அனுமதிக்காது என்கின்ற ஒரு சட்டம் ஐநாவில் இருக்கின்றது. ஐநாவினுடைய சட்டத்தை இப்போது யார்தான் மதிப்பது? நேற்றைய தினம் உரையாற்றிய ஐநாவினுடைய ஒரு முக்கிய அதிகாரி பாதுகாப்பு சபையிலே கூறுகின்ற போது, இஸ்ரேல் தன்னுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு எதுவும் செய்யலாம் என்கிற ஒரு கருத்தை முன்வைக்கின்ற போது, அப்படியாயின் ஈரானும் அதனை செய்யலாம் என்று பொருள் கூடுமா என்று தெரியாது. ஒட்டுமொத்தத்தில் இப்போது பார்க்கின்ற போது ஜோர்தான் வழியாக ஈரான் ஒரு தாக்குதலுக்கு, ட்ரோன் தாக்குதல், அதாவது பாலிஸ்டிக் மிசைல் தாக்குதல் ஒன்றை மேற்கொள்ள முயற்சி செய்த போது அதனையும் ஜோர்தானும் இஸ்ரேலும் இணைந்து முறியடித்திருந்தார்கள். அதன் பின்னர் இன்னும் ஒரு தாக்குதலையும் அவர்கள் மேற்கொள்ள முயற்சி செய்தார்கள். சிரியா வழியாக தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட போதும் அதுவும் முறியடிக்கப்பட்டு அதன் பின்னர் தான் அந்த தாக்குதல் அங்கு வீரியம் அடைகின்ற ஒரு செயலை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஈரான் இஸ்ரேலிடையில் போர் பதற்றம் ஒரு புறம் இருக்க, இரண்டு நாடுகளிலும் யார் வெல்வது? ஒரு யுத்தம் இதில் ஒரு உக்கிரமான நிலை அடையுமாக இருந்தால் இரண்டு நாடுகளிலும் ஏதாவது ஒரு நாடுதான் மிச்சம் மிகுதியாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஈரான் தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கின்றது, எங்களிடம் பலம் இருக்கின்றது, அடிப்போம் அடிப்போம் என்று. ஆனால் ஈரானை பொறுத்தவரையில் ஒரு பலமான தாக்குதலை நடத்துவது என்பது அவர்களால் முடியாத ஒரு காரியமாக இருக்கின்றது. நீங்கள் எல்லோரும் யோசிப்பீர்கள், ஈரானுக்கு யார் சார்பாக இருக்கின்றார்கள், இஸ்ரேலுக்கு யார் சார்பாக இருக்கின்றார்கள்? இஸ்ரேலின் பக்கம் ஒட்டுமொத்த மேற்குலகமும் சார்பு நிலையோடு இருக்கின்றது. ஈரானின் பக்கம் பார்க்க போனால் மறைமுகமாக ஆதரவு யார் கொடுக்கின்றார்களோ தெரியாது. ஆனால் மூன்று நாடுகளுடைய பேர் வெளிப்படையாக பேசப்படுகின்றது. வடகொரியா, சீனா, அதே போன்று ரஷ்யாவினுடைய பெயர்கள். வடகொரியா அமெரிக்காவுக்கு எதிராக யார் யுத்தம் செய்தாலும் வடகொரியா உடனடியாக யுத்த களமுனைக்கு சென்றுவிடும். அதே போன்று சீனாவும் பல ரயில் பாதையாக இருக்கலாம் அல்லது அவர்களுக்குடைய வான் பாதுகாப்பு விடயங்களிலும் கூட பல விடயங்களை பரிமாறி இருக்கிறார், ரஷ்யா உட்பட. ரஷ்யா தொடர்பில் இன்னும் ஒரு தகவல் இருக்கின்றது. ரஷ்யா இந்த களமுனை தொடர்பில் சற்று மௌனமாகவும் சற்று பின்னிப்பதாக போன்றுதான் நேற்று நேற்று முன்தினம் அந்த களமுனையை பார்க்கின்ற போது இருக்கின்றது.